இப்பொழுது Children Ministry skit.
யாக்கோபின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர்கள் எல்லாரிலும் அதிகமாய் நேசித்து அவனுக்கு பல வருணமான அங்கியை செய்வித்தான். இது நிமித்தம் அவனுடைய சகோதரர்கள் அவனை பகைத்தார்கள். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டான். அவன் தன் சகோதரர்களை நோக்கி,
நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது. உங்கள் அரிக்கட்டு என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது.
நீ எங்களை ஆளப்போகிறாயோ?
இப்படி சொல்லி அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். யோசேப்பு வேறொரு சொப்பனத்தையும் கண்டு,
நான் வேறொரு சொப்பனமும் கண்டேன்.
சொப்பனக்காரனே, என்ன சொப்பனம் கண்டாய்?
சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது.
நீ கண்ட இந்த சொப்பனம் என்ன? நானும் உன் தாயாரும் உன் சகோதரரும் தரை மட்டும் குனிந்து உன்னை வணங்க வருவோமோ?
பின்பு அவன் சகோதரர்கள் சீகேமிலே ஆடுகளை மேய்க்கப் போனார்கள். யாக்கோபின் அறிவுரையின்படி அவர்களை நலம் விசாரித்து வரும்படி போனான். அவர்கள் அவனை தூரத்தில் வரக்கண்டு அவனை கொலை செய்யும்படி சதி ஆலோசனை பண்ணி,
இதோ சொப்பனக்காரன் வருகிறான். நாம் அவனை கொன்று இந்த குழியிலே போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்வோம்.
அவனுடைய சொப்பனங்கள் எப்படி பலிக்குது என்று பார்ப்போம்.
அவனை கொல்ல வேண்டாம், நாம் இரத்தம் சிந்தலாகாது. இந்த குழியிலே அவனை போட்டுவிடுங்கள்.
யோசேப்பு உடுத்தியிருந்த பலவர்ண அங்கியை கழற்றி அவனை குழியிலே போட்டு விட்டார்கள்.
அதோ இஸ்மவேலர்கள் வருகிறார்கள். நாம் இவனை கொன்று போடுவதை பார்க்கிலும் இஸ்மவேலருக்கு விற்று போடுவோம்.
யோசேப்பை இஸ்மவேலருக்கு 20 வெள்ளிக்காசுக்கு விற்றார்கள். துஷ்ட மிருகம் ஒன்று யோசேப்பை பட்சித்து போட்டது என்று யாக்கோபிடம் அவன் குமாரர்கள் அறிவித்தார்கள். அவன் தன் குமாரனுக்காக அநேக நாள் துக்கித்துக் கொண்டிருந்தான். இஸ்மவேலர்கள் யோசேப்பை போத்திபாரினிடத்தில் விற்று போட்டார்கள். அங்கே போத்திபாரின் மனைவியின் இச்சைக்கு இணங்காததினால் அவன் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டான். கர்த்தர் யோசேப்போடு இருந்ததினால் சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையிலே ஒப்படைத்தான். ஒரே ராத்திரியிலே பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும் வெவ்வேறு அர்த்தம் கொண்ட சொப்பனம் கண்டார்கள்.
உங்கள் முகங்கள் ஏன் துக்கமாயிருக்கிறது?
ஒரு சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்ல ஒருவனும் இல்லை.
சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா? அதை என்னிடத்தில் சொல்லுங்கள்.
என் சொப்பனத்திலே ஒரு திராட்சை செடி எனக்கு முன்பாக இருக்க கண்டேன். அந்த திராட்சை செடியிலே 3 கொடிகள் இருந்தது. அது துளிர்க்கிறதாய் இருந்தது. அதில் பூக்கள் மலர்ந்திருந்தது. அதன் குலைகள் பழுத்த பழங்களாய் இருந்தது. பார்வோனுடைய பாத்திரம் என் கையிலே இருந்தது. நான் அந்த பழங்களை பறித்து அவைகளை பார்வோனுடைய பாத்திரத்திலே பிழிந்து அந்த பாத்திரத்தை பார்வோனுடைய கையிலே கொடுத்தேன்.
அந்த 3 கொடிகளும் 3 நாளாம். 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். முன்னே அவருக்கு பானம் கொடுக்க வந்த வழக்கத்தின்படி பார்வோனின் பாத்திரத்தை அவர் கையிலே கொடுப்பாய். இதுதான் அதன் அர்த்தம். நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும்.
அர்த்தம் நன்றாயிருக்கிறது என்று சுயம்பாகிகளின் தலைவன் கண்டு,
நானும் ஒரு சொப்பனம் கண்டேன். என் சொப்பனத்தில் 3 வெள்ளை கூடைகள் என் தலையின் மேல் இருக்க கண்டேன். மேல் கூடையிலே பார்வோனுக்காக சமைக்கப்பட்ட சகலவித பலகாரங்களில் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. என் கூடையில் இருந்தவைகளை பறவைகள் வந்து பட்சித்தது.
அந்த 3 கூடைகளும் 3 நாளாம். இன்னும் 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மரத்திலே தூக்கி போடுவார். அப்பொழுது பறவைகள் உன் மாம்சத்தை தின்னும். இதுதான் அதன் அர்த்தம்.
மூன்றாம் நாள் பார்வோனுடைய ஜென்ம நாளாயிருந்தது. அவன் தன் ஊழியக்காரர் எல்லாருக்கும் விருந்து பண்ணி பானபாத்திரக்காரனுடைய தலைவன் தலையையும் சுயம்பாகிகளுடைய தலைவன் தலையையும் தன் உத்தியோகஸ்தரின் நடுவே உயர்த்தி பானபாத்திரக்காரரின் தலைவனை பானம் கொடுக்கிற தன் உத்தியோகத்திலே மறுபடியும் வைத்தான். அந்தபடியே அவன் பார்வோனுடைய கையிலே பாத்திரத்தை கொடுத்தான். சுயம்பாகிகளின் தலைவனையோ தூக்கி போட்டான். யோசேப்பு அவர்களுக்கு சொன்ன அர்த்தத்தின்படியே சம்பவித்தது. ஆனாலும் பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்துவிட்டான். 2 வருடம் சென்ற பின்பு பார்வோன் ஒரு சொப்பனம் கண்டு கலங்கினான். அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை எகிப்தில் உள்ள ஒருவராலும் சொல்லக்கூடாமற் போயிற்று.
ராஜாவே, நான் சிறைச்சாலையில் இருந்த காலத்தில் என் சொப்பனத்திற்கு ஒரு எபிரேயன் அர்த்தம் சொன்னான். அந்தபடியே நடந்தது.
அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். நான் ஒரு சொப்பனம் கண்டேன். நான் நதியோரத்தில் நின்று கொண்டிருந்த போது அவலட்சணமும் கேவலமுமான 7 பசுக்கள் ஏறி வந்து புல் மேய்ந்து கொண்டிருந்த புஷ்டியும் பசுமையுமான 7 பசுக்களை பட்சித்து போட்டது. பின்னும் நான் ஒரு சொப்பனம் கண்டேன். அதில் சாவியான 7 கதிர்கள் நிறை மேனியுள்ள 7 கதிர்களை விழுங்கிவிட்டது.
தேவன் தான் செய்ய போகிறது இன்னதென்று பார்வோனுக்கு அறிவித்திருக்கிறார். சொப்பனத்தின் அர்த்தம் ஒன்றே. எகிப்து தேசமெங்கும் பரிபூர்ணமான விளைவு உண்டாயிருக்கும் 7 வருஷம் வரும். அதன் பின் பஞ்சம் உண்டாயிருக்கும் 7 வருஷம் வரும். அப்பொழுது எகிப்து தேசத்தில் அந்த பரிபூர்ணமெல்லாம் மறக்கப்பட்டு போம். அந்த பஞ்சம் தேசத்தை பாழாக்கும். ஆகையால் விவேகமும் ஞானமும் உள்ள ஒரு மனுஷனை தேடி அவனை எகிப்து தேசத்திற்கு அதிகாரியாக பார்வோன் ஏற்படுத்துவாராக.
பரிபூரணமுள்ள 7 வருஷத்தின் பலனை பஞ்ச காலத்திற்காக சேர்த்து வைக்கும்படி யோசேப்பு ஆலோசனை கூறினான்.
தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறொருவனும் இல்லை. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாயிருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாயிருப்பேன்.
சகல தேசத்திலும் பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் கானான் தேசத்திலிருந்து யோசேப்பின் சகோதரர்கள் தானியம் கொள்ளும்படி எகிப்திற்கு வந்தார்கள். யோசேப்பு அவர்களை தன் சகோதரர்கள் என்று அறிந்தும் அவர்கள் அவனை அறியவில்லை. யோசேப்பு தன் சகோதரர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறான்.
என் கிட்டே வாருங்கள். நீங்கள் எகிப்துக்கு போகிறவர்களிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான். என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம். அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். தேசத்தில் இப்பொழுது 2 வருஷமாக பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் 5 வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும். பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோட காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார்.
கர்த்தர் நம்மோடு கூட எப்படி வேண்டுமானாலும் இடைப்படுவார். அவர் யோசேப்போடு கூட சொப்பனத்தில் இடைப்பட்டார். அதை அவன் விசுவாசித்தான். அவன் வாழ்க்கையில் சகோதரர் செய்த துரோகம், சிறுமைப்பட்ட காரியம் இவற்றின் மத்தியிலும் விசுவாசத்தை காத்து கொண்டான். உண்மை உள்ளவனாக காணப்பட்டான். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து அதில் தெளிவுள்ளவனாக இருந்தபடியால் அவர் தம்முடைய வார்த்தையின்படியே அவனை உயர்த்தி அதிகாரியாக மாற்றின போது தன்னுடைய சகோதரர்களுடைய துரோகத்தை மன்னித்து அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தான். கர்த்தருடைய திட்டம் அவன் வாழ்க்கையில் நிறைவேறியது. இன்றும் நாம் கடந்து போகிற பாதை நெருக்கமாக காணப்பட்டாலும் கர்த்தர் தந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து தெளிவுள்ளவர்களாய் காணப்படுவோமானால் கர்த்தர் சொன்ன வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும் பொழுது எல்லாம் நன்மைக்கேதுவாய் நடந்தது என்று அவரை மகிமைப்படுத்த முடியும்.
யோசேப்பினுடைய சரித்திரத்தை நாம் Children Ministry பிள்ளைகள் நடித்து காட்ட நாம் பார்த்தோம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் யோசேப்பை அனுப்பினார். அவன் கர்த்தருடைய சித்தத்தை புரிந்தவனாக தெளிவாக செயல்பட்டதினால் தேவனுடைய திட்டம் நிறைவேறியது. மிகவும் அருமையாக நடித்து காண்பித்த Children Ministry பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள்.